ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார், அருமையான ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ நான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறேன். அடுத்தது தக்காளி வெங்காயம் போட்டாச்சு. இதை நல்லா வதக்கணும். அந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரையிலும் நல்லா நம்ம வந்து பொன்னிறமாக ஆகிற வரையிலும் வதக்கிக்கணும். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. நல்லா அந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ நான் வந்து கத்திரிக்காயை அதில் போடுறேன். கத்திரிக்காயை போட்டு அதையும் நம்ம நல்லா வதங்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டே நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். அடுத்தது மல்லிப்பொடி போட்டுக்கலாம். தேவையான அளவு காரம் வேணுங்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரப்பொடி போட்டுக்கலாம். மல்லிப்பொடி போட்டாச்சு. மஞ்சப்பொடி கொஞ்சம். இது எல்லாம் சேர்த்து வதக்கிக்கணும். கத்திரிக்காயோடு சேர்ந்து பாருங்கள், மிளகாத்தூள் எல்லாமே ஒன்றா வதங்கியாச்சு. இப்போ அந்த மிளகாய் பொடியோட வாடையெல்லாம் போகிற வரையிலும் நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கேன். நல்லா வதக்கினதுக்கு பிறகு அது பாருங்கள், அந்த மிளகா வாடையெல்லாம் போயிடும். இப்போ அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நல்லா அது செவந்து இருக்குது பாருங்கள். இந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அதில் வந்து பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சாம்பார் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் பருப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஏற்கனவே வேக வச்சு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி வந்து ஒரு உங்களுக்கு தேவையான புளிப்பு இருக்கிற அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கணுங்க. புளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சாதான் உங்களுக்கு அந்த சாம்பார் வாசம் வரும். இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் அதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறமா தான் மாங்காய் கடைசியாக சேர்க்கணும். இல்லைன்னா மாங்காய் வந்து கரைஞ்சிடும், ஓவரான புளிப்பாயிடும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக அந்த மாங்காய் சேர்த்துக்கிறோம்.
இப்போ சாம்பார் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதோட பருப்பை கடைஞ்சி அதோட சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக தான் பருப்பு சேர்த்து கொதிக்க விடணும். அப்போ தான் சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப வாசமாகவும் இருக்கும். கேரளா ஸ்டைலில் இந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ குழம்பு ரெடி. கத்திரிக்காய் Birinjal சாம்பார் ரெடி. நல்லா கொதிச்சிருச்சு சாம்பார். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். மெயின் பெருங்காயம் சேர்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு வாசம் நல்லா சாம்பார் வாசம் வரும். லாஸ்ட் ஃபினிஷிங் வந்து நம்ம பெருங்காய பொடி சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து சுட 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 சாம்பார் ரெடியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாம்பார் எப்படி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்குது. சூப்பரான சாம்பார் பார்த்திங்கன்னா இப்படி வச்சு சாப்பிட்டா நிறைய சாப்பிட்லாம், அடிப்பொலி. அண்ட் வந்து இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.